கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் பாகத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். கடந்த பதிவில நாம் எதை பார்த்தோம் என்றால், எபேசு சபை குறித்து தியானித்து நாம் முடித்தோம். இந்த பதிவில, இந்த பாகத்தில சிமிர்னா சபை குறித்து தொடர்ந்து நாம் தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய யோவான் வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதும் போது 7 சபைகளை பற்றி அவர் எழுதும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5 சபைகளை குறித்து அவர் குறை சொல்லி குறைகளை காண்பித்து அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக பேசுகிறார். ஆனால் 2 சபையை மாத்திரம் அவர் எந்த குறையும் சொல்லவில்லை. அதிலே ஒரு சபை தான் சிமிர்னா சபை, மற்றொன்று பிலதெல்பியா சபை. சரி, இந்த சிமிர்னா சபை குறித்து தொடர்ந்து நாம் தியானிக்கிறதுக்கு முன்பாக சிமிர்னா பட்டணத்தை குறித்து ஒரு சில காரியங்களையும் உங்களோடு கூட நான் பேச போகிறேன். இந்த சிமிர்னா பட்டணமானது மிகப்பெரிய ஒரு அழகான பட்டணம். இந்த பட்டணம், இந்த சிமிர்னா என்ற பட்டணம் ஒரு லேர்னிங் சென்டராக, அதாவது கற்றுக்கொள்ளக்கூடிய இடமாக, கல்ச்சரை, அங்க இருக்கிற கலாச்சாரத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய இடமாக இந்த இடம் இருந்தது. அது மாத்திரமல்ல, த குளோரி ஆஃப் ஏசியா என்று சொல்லி இந்த சிமிர்னா பட்டணத்தை குறித்து சொல்லுவார்கள். இது மிக ஒரு ரிச் சிட்டியாக, அதாவது ஒரு பெரிய பொருளாதார ரீதியில ஒரு உயர்ந்த பட்டணமா இருந்தது. வியாபாரத்துக்கு ஒரு பேர் போன பட்டணமா இருந்தது. அது மாத்திரமல்ல, விக்கிரகங்கள் அதிகமா இருக்கிற இடமா இருந்தது. முக்கியமா நீங்க பார்க்கும்போது எம்பரர் வர்ஷிப் என்று சொல்வார்கள், அதாவது மனித வணக்கம். எம்பரர் என்றால் பேரரசு, ராஜாக்கள் மக்களை என்ன செய்தார்கள் என்றால் தன்னை வணங்க வேண்டும் என்பதாக மக்களை வலியுறுத்தி தங்களை வணங்க வைத்தார்கள். அதனால இந்த எம்பரர் வர்ஷிப் வந்து இந்த சிமிர்னா பட்டணத்துல மிக மிக ஒரு ஃபேமஸாக பேர் போனதாக காணப்பட்டது. அதுலயும் முக்கியமா டொமிட்டியன் என்ற ஒரு எம்பரர், இந்த டொமிட்டான் என்பவன் கிறிஸ்துவுக்கு பின்னால் 81ல இருந்து 96 வரைக்கும் ஆட்சி செய்தான். இவன் மக்களை மிகவும் வற்புறுத்தி தன்னை வணங்க வேண்டும் என்று சொல்லி தன்னை வணங்க வைத்தான். அது மாத்திரமல்ல, இந்த டொமிட்டானுடைய ஆளுகையில தான் யோவான் நாடு கடத்தப்பட்டு பத்மு தீவிலே கொண்டு போகப்பட்டதாக அநேக ஆர்கியாலஜிஸ்ட், இறையியல் வல்லுநர்கள் இதை பற்றி சொல்லுகிறார்கள். இவனுடைய ஆட்சியில தான் யோவானை நாடு கடத்தினார்கள் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல அருமையானவர்களே, சீசர் என்று சொல்லக்கூடிய ராயனை அவர்கள் வணங்கினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அவர் வாழ்ந்த சமயத்துல ராயனை கனப்படுத்தினார்கள், ராயனை தெய்வமாக மதித்து வணங்கினார்கள். இயேசு கிறிஸ்து வந்த பிற்பாடு கூட ரோம ஆட்சியின் காலத்துல இந்த ராயன் என்று சொல்லக்கூடிய சீசரை வணங்கினார்கள். இப்படி இந்த சிமிர்னா பட்டணத்துல மனிதர்களை வணங்குகிற அந்த எம்பரர் வர்ஷிப் வந்து அதிகமாக காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, இந்த சிமிர்னா என்ற இந்த பெயருக்கு நீங்க பாத்தீங்கன்னா மிர் என்று சொல்வார்கள், அதாவது வெள்ளை போளம், இங்கிலீஷ்ல மிர் என்று சொல்வாங்க.
தமிழ்ல வெள்ளை போலம் சொல்லுவாங்க. அப்போ அந்த வார்த்தையிலிருந்து, அந்த மிர் என்ற வார்த்தையிலிருந்து தான் சிமிர்னா என்ற அந்த வார்த்தை வந்தது. இதற்கு ஒரு காரணம் உண்டு. அதாவது இந்த மிர் என்று சொல்லக்கூடிய இந்த வெள்ளை போலம் மரித்து போன சடலங்களுக்கு ஒரு சென்டாக, பர்ஃப்யூமாக இதை பயன்படுத்துவார்கள். அந்த சிமிர்னா என்ற அந்த பட்டணத்துல அநேகர் மனித வணக்கங்களையும் விக்கிரங்களை வணங்கி கொண்டு மரித்து போனவர்களை தெய்வமாய் வணங்கி கொண்டிருக்க அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இருந்தபடினால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட தன்னை வெளிப்படுத்தும் போது மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறமானவர் சொல்லுகிறதாவது என்று சொல்லி ஆண்டவர் இந்த சபைக்கு தன்னை வெளிப்படுத்துவதை பார்க்க முடியும். அதனால்தான் அந்த பேரை சிமிர்னா என்ற பெயர் வந்தது. சரி, இப்பொழுது நாம் வசனத்துக்குள்ளே நாம் போகலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்தோரிலிருந்து பிழைத்திருமானவர் சொல்லுகிறதாவது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை ஒவ்வொரு சபைக்கு வெளிப்படுத்தும் போது அதை பத்தி என்ன சொல்வாங்க? டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் என்று சொல்வார்கள். தன்னை பற்றி ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கிறார். தான் எப்படி வெளிப்படுகிறேன் என்பதாக ஒவ்வொரு சபைக்கு சொல்லும் போது, ஏற்கனவே யோவானுக்கு 1ஆம் அதிகாரத்துல தன்னை வெளிப்படுத்தினார் பாருங்க. அந்த டிஸ்கிரிப்ஷன் தான் தன்னை வெளிப்படுத்தி என்னெல்லாம் வெளிப்படுத்தி காண்பித்தாரோ அதைத்தான் ஆண்டவர் ஒவ்வொரு சபைக்கும் அவர் சொல்லி காட்டுகிறார். உதாரணமாக எபேசு சபைக்கு சொல்லும்போது என்ன சொல்றார் பாருங்க. எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கையில் ஏந்தி கொண்டு 7 பொன் குத்துவிளக்குகளின் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிற சொல்லுவதாவது. இப்படி ஆண்டவர் ஏற்கனவே யோவானுக்கு முதல் அதிகாரத்துல தன்னை வெளிப்படுத்தின விஷயத்தை ஒவ்வொரு சபைக்கு ஒவ்வொரு டிஸ்கிரிப்ஷனாக ஆண்டவர் கொடுக்கிறார். அப்போ சிமிர்னா சபைக்கும் ஆண்டவர் சொல்லும் பொழுது, நீ சிமிர்னா சபைக்கு எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறமானவர் சொல்லுகிறதாவது. முந்தினவர் பிந்தினவர் என்றால் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஆண்டவர் முதலும் முடியுமானவர். அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அவர் நித்தியமான தேவன், நீண்ட ஆயுசுள்ளவர், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர். அதனால்தான் ஆண்டவர் I am alpha and omega என்று சொல்கிறார். நான் அல்பாவும் ஒமேகாவா இருக்கிறேன். A to Z என்று நம்ம இங்கிலீஷ்ல எப்படி சொல்றோமோ அதே போலவே கிரேக்க வார்த்தையில அல்பா முதல் எழுத்து, ஒமேகா கடைசி எழுத்து. இப்படி ஆண்டவர் நானே முதலுமாய் கடைசியுமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் ஆண்டவருக்கு ஆரம்பம் கிடையாது, ஆண்டவருக்கு முடிவும் கிடையாது. அவர் God is God of eternal God. நம்முடைய தேவன் நித்தியமானவர், அவர் நித்தியவாசி. அதனால்தான் இந்த சபைக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது நான் முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்து மரித்தோரிலிருந்து பிழைத்திருமானவர் சொல்லுகிறதாவது. நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த நாட்களிலே சிமிர்னா பட்டணத்திலே மரித்து போனவர்களை தெய்வமாய் நினைத்து கொண்டு வணங்கி கொண்டிருந்தார்கள். மரித்து போகக்கூடிய மனிதர்களை வணங்கி கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் சொல்கிறார், ஏதோ நான் மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர், மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர். ஏன்னா மரணத்தை ஜெயித்து பாதாளத்தை ஜெயித்து இப்பொழுதும் நான் உயிரோடு இருக்கிறேன். உயிர் உள்ள ஆண்டவர் என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும், நான் உயிரோடு இருக்கிறேன் என்பதாக தன்னை இந்த சிமிர்னா சபைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி காட்டுகிறார். தொடர்ந்து வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். உன் கிரியைகளையும் உன் உபத்திரத்தையும் நீ ஐஸ்வர்யமுள்ளவனாயிருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதராயிராமல் சாத்தானுடைய கூட்டமா இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிமிர்னா சபையை பார்த்து முதலாவது என்ன சொல்லுகிறார்? உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். கிரியைகள் என்று நாம் பார்க்கும்பொழுது வேதம் ரெண்டு விதமான கிரியைகளை பற்றி பேசுகிறது. ஒன்று, யாக்கோபின் நிருபம் 2ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்பொழுது கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது என்று சொல்லி யாக்கோபு சொல்கிறார். அப்படி என்றால் நம்முடைய கிரியைகள் மூலமாக விசுவாசத்தை நாம் காட்ட முடியும். அடுத்து மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல மலை பிரசங்கத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்கிரியைகளை குறித்து பேசுகிறார். நீங்கள் நற்கிரியைகள் செய்வதன் மூலமாய் பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்த முடியும். அதனால நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள், இந்த உலகத்துக்கு உப்பா இருக்கிறீர்கள் என்பதாக பேசுகிறார். அப்ப இந்த நற்கிரியை பற்றி தான் வெளிப்படுத்தின விசேஷம் 2:9 பேசப்படுகிறது. இந்த சிமிர்னா சபை நற்கிரியைகளை நன்றாக செய்திருக்கிறார்கள், ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டிருக்கிறார்கள். அந்த நற்கிரியைகளை குறித்து தான் ஆண்டவர் குறிப்பிட்டு உன் கிரியைகளையும் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, உன் உபத்திரத்தை அறிந்திருக்கிறேன். இந்த சிமிர்னா சபை மற்ற எல்லா சபைகளை காட்டிலும் அதிகமான உபத்திரத்துக்குள் போன ஒரு சபை. 10ஆம் வசனம் அதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவேனும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான், 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். இப்படி ஆண்டவர் இந்த 10ஆம் வசனத்தின் மூலமாக சிமிர்னா சபை குறித்து நாம் என்ன அறிந்து கொள்கிறோம் என்றால், அதிகமான பாடுகளை அனுபவித்த ஒரு சபை, அதிகமான உபத்திரத்துக்குள் போன ஒரு சபை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தின் நிமித்தம் சுவிசேஷத்தின் நிமித்தம் பல பாடுகளுக்குள் சென்ற இந்த சபையை பார்த்து சொல்லுகிறார், உன் உபத்திரத்தை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, நீ ஐஸ்வர்யமுள்ளவனா இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தை நான் அறிந்திருக்கிறேன். அப்படி என்றால் என்ன? இந்த திருச்சபை அப்ப ஏற்கனவே ஐஸ்வர்யமுள்ள சபையாக, அதாவது நன்றாக வளர்ந்து கொண்டு சமுதாயத்துல ஒரு பெயர் பெற்ற சபையா இருந்திருக்கிறது. ஆனால் இந்த எக்கனாமிக் பர்சிக்யூஷன் என்று சொல்வார்கள், அதாவது பொருளாதார ரீதியாய் பாதிக்கப்படுற ஒரு உபத்திரம் இந்த சபை தாக்கி இருக்கிறது. அப்படி தாக்கின சமயத்துல தங்களுடைய விசுவாசிகள் தங்களுடைய பொருளாதாரத்தை, தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். இழந்து தரித்திர கோலத்தில் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதை பற்றி தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ ஐஸ்வர்யம் உள்ளவனா இருந்தும் உனக்கு இருக்கிற இந்த தரித்திரத்தை நான் அறிந்திருக்கிறேன். அருமையானவர்களை, இன்றைக்கும் நம்முடைய தேசத்திலே பார்க்கும்போது சபைக்கு விரோதமாய் சிலர் எழும்பி சபை உடைக்கிறதும், சபையில் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்களை உடைக்கிறதும், அதனுடைய பொருளாதாரத்தை நாசப்படுத்துவதும் இதெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். அதை பற்றி தான் இந்த வசனம் பேசுகிறது. அது மாத்திரமல்ல, இன்னொரு காரியத்தையும் சொல்கிறது, தங்கள் யூதர் என்று சொல்லியும் யூதரா இராமல் சாத்தானுடைய கூட்டமா இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தை அறிந்திருக்கிறேன். யூதர் என்று சொல்லியும் யூதராயிராமல், அப்படி என்றால் போலியான ஒரு யூதர்கள் இருக்கிறார்கள். எப்படி போலியான அப்போஸ்தலர்கள் இருந்தார்களோ அதே போலவே போலியான யூதர்கள். ஒன்று எத்தனிக் ஜூயிஷ் என்று சொல்வாங்க, அதாவது ஆபிரகாம் சந்ததியில வந்தவர்கள் ஒரிஜினலாக அவர்கள் யூதர்கள். ஆனால் சிலர் தங்கள் யூதர் என்று சொல்லிக் கொண்டு போலி வேஷத்தை போட்டுக்கொண்டு அந்த யூதர்களாய் நாங்களும் யூதர்கள் தான் என்று சொல்லிக்கொண்டு இந்த திருச்சபையை அவர்கள் தூஷித்திருக்கிறார்கள். பல உபத்திரங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். பல கேலி கிண்டல் பரியாசங்களை செய்திருக்கிறார்கள். அதை குறித்து ஆண்டவர் சொல்கிறார், சாத்தானுடைய கூட்டமா இருக்கிறவர்கள் என்று. அவர்களை பற்றி ஆண்டவர் சொல்லும் பொழுது சாத்தானுடைய கூட்டம் அவர்கள் என்று சொல்கிறார். அவர்கள் செய்யும் தூஷணத்தை அறிந்திருக்கிறேன். அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்ம அறிந்திருக்கிறவர். என் ஆடுகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் சூழ்நிலையும், நாம் போகிற உபத்திரத்தையும், நம்முடைய பாடுகளையும், நம்முடைய கஷ்டங்களையும், நம் சூழ்நிலையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இந்த சிமிர்னா சபையை பார்த்து பல காரியங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறேன் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தொடர்ந்து 10ஆம் வசனத்தை அடுத்த எபிசோட்ல நாம் தியானிக்க போகிறோம். அதுல வேதம் என்ன சொல்கிறது? நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவேனும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். ஒரு நம்பர் ஆண்டவர் சொல்றார். இந்த 10 நாள் என்பது என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். சொல்லிவிட்டு அடுத்து என்ன சொல்றார்? ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்றார். இந்த வசனத்தை தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக அடுத்த எபிசோடில் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒரு அற்புதமான புஸ்தகம். தொடர்ந்து அதை வாசியுங்கள், தியானிங்கள், அதை கை கொள்ளுங்கள். நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. God bless you.